என் உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது நமது தந்தி தொலைக்காட்சியின் MAKKAL MUNNAL. நமது மண்ணும் மக்களும் நாள்தோறும் சந்திக்கின்ற எண்ணற்ற சிக்கல்களை பற்றி இங்கே அலசுவோம், ஆராய்வோம். தெளிவும் முடிவும் MAKKAL MUNNAL. சொல்வதை தெளிந்து சொல்வோம், செய்வதை துணிந்து செய்வோம் MAKKAL MUNNAL. இது எல்லோரும் போற்றும் நிகழ்ச்சி மட்டுமல்ல, எல்லாவற்றையும் மாற்றும் எளிய மக்களின் புரட்சி. என் அன்பு மக்களே, இன்றைய விவாதத்தில் நாம் நமது மக்கள் அன்றாடம் சந்தித்துக் கொண்டிருக்கிற போக்குவரத்து நெரிசலை பற்றி விவாதிக்க இருக்கிறோம். இதற்கு பெருகி வரும் இந்த போக்குவரத்து நெரிசலுக்கு காரணம் சாலை விதிகளை நமது மக்கள் சரியாக மதிக்காததா அல்லது பெருகி வரும் வாகன எண்ணிக்கையா என்பதை பற்றி நாம் இங்கே விவாதிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பு இந்த காணொலியை காண்போம்.
ஒரு வளர்ந்த நாட்டிற்கு அழகென்பது முறையான போக்குவரத்து வசதிதான். சென்னை மாநகரின் தொடக்க காலம் அழகாகவே இருந்திருக்கிறது. முறையான சாலை வசதிகள், நெறிப்படுத்தப்பட்ட போக்குவரத்துகள் என்று அப்போது இப்போது இருக்கும் பேருந்துகள் மட்டுமல்ல, குதிரை வண்டி, மாட்டு வண்டி, சாரட்டு வண்டிகளும் ஓடியிருக்கிறது. சென்னை சென்ட்ரலில் தொடங்கி மகாபலிபுரம் வரையிலும் படகு போக்குவரத்து பயன்பாட்டில் இருந்துள்ளது. அப்படியான கூவம் நதி இன்று கொசுக்களை உற்பத்தி செய்யும் சாக்கடை நதியாக மாறிப்போனதுதான் பேரவலம். நாளுக்கு நாள் நவீனமாகிக் கொண்டிருக்கும் நகரத்தில் நேற்றிருந்த மக்கள் தொகை இன்று இல்லை. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னையின் மக்கள் தொகை சுமார் எட்டு லட்சம், இன்றோ நாற்பத்தி எட்டு லட்சத்திற்கும் அதிகம். அதனால் மக்கள் தொகை கூடியபடியே இருக்கிறது. அதற்கேற்ப வாகனங்களின் எண்ணிக்கையும் பன்மடங்கு அதிகரித்தபடியே இருக்கிறது. இப்படி வாகனங்கள் பெருகும் பொழுது சாலை வசதி என்னவோ அதே சாலைகள்தான். நோயாளிகளை ஏற்றிச் செல்லும் அவசர ஊர்திக்கு கூட வழியில்லை என்ற அவலம் ஏற்படுகிறது. முன்பு எல்லாம் பத்து நிமிடத்தில் கடந்து வந்த தூரத்தை இப்போது ஒரு மணி நேரத்தில் கூட கடக்க முடியாத அவலம். சென்னை, திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, கோவை ஆகிய பெருநகரங்களின் நிலை இன்று பேரவதியாயிருக்கிறது.
வாகன பெருக்கத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தவும் இல்லை. சென்னையில் பறக்கும் ரயில் திட்டம், மெட்ரோ ரயில் திட்டம் என்று மாற்று பாதைக்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. மற்ற நகரங்களுக்கும் இது கொண்டு போகப்படலாம். ஆனாலும் நெரிசலை கட்டுப்படுத்த முடியுமா, சீரான போக்குவரத்தை ஏற்படுத்த முடியுமா என்பதே கேள்வி. பன்னாட்டு நிறுவனங்கள் வந்து போட்டி போட்டுக்கொண்டு கார் மற்ற வாகனங்களை உற்பத்தி செய்து இறக்கிக் கொண்டே இருக்கிறது. தவணை முறை கடன் என்று வாகனத்தை நம் தலையில் கட்டிவிட்டு போகிறது. விதிமுறைகளோ கட்டுப்பாடுகளோ இதற்கு இல்லை. மறுபுறம் பெருகி வரும் வாகன எண்ணிக்கைகளுக்கு ஏற்ப சாலை வசதிகளை உருவாக்கி மேம்படுத்துவோம் என்ற தொலைநோக்கு பார்வையும் இல்லை. கட்டுப்பாடுகளும் கட்டுப்படுத்துவதும் இங்கே கவனக்குறைவாகவே இருக்கிறது. சாலையின் ஓரங்களில் பாதசாரிகள் நடந்து செல்லும் நடைபாதைகளை கூட விட்டு வைக்கவில்லை சில கடைகள். எல்லா வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த நாம் என்ன செய்ய வேண்டும்? விவாதிப்போம்.
தங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய அரங்கத்தில் நம்மோடு மதிப்புமிக்க பெருமக்கள் பெருமதிப்பிற்குரிய ஐயா ஏ பி அன்பழகன் அவர்கள், துணைத் தலைவர், தமிழ்நாடு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனம். இங்கே பூவுலகின் நண்பர்கள் அமைப்பைச் சேர்ந்த அன்பிற்கினிய தம்பி சுந்தரராஜன் அவர்கள், பசுமை தாயகம் அமைப்பை சார்ந்த பெருமதிப்பிற்குரிய ஐயா சங்கர் அவர்கள், பொதுநல வழக்குகளின் மன்னன் பெருமதிப்பிற்குரிய பெருமகன் ஐயா போக்குவரத்து ராமசாமி அவர்கள். ஐயா, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? மற்ற நாடுகளைப் போல இல்லாம நம்ம நாட்டுல இவ்வளவு நெரிசல் இருப்பதற்கு காரணம் நமது மக்கள் சாலை விதிகளை சரியா மதிக்காததா, இல்ல பெருகி வரும் வாகன எண்ணிக்கையா, இல்ல சாலைகள் சரியா அமைக்கப்படாததா? எதுதான் காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
அடிப்படையான காரணம் மத்திய மாநில அரசுகள் கடைபிடிக்கின்ற கொள்கையோடு இணைத்து பார்க்க வேண்டிய விஷயம் இது. இன்றைக்கு குறிப்பாக மேலை நாட்டிலிருந்து இறக்குமதி என்ற முறையில் மோட்டார் இண்டஸ்ட்ரி என்பதை டெவலப் பண்ண வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழகத்தை பொறுத்தவரையில் ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் வாகனங்கள் கடந்த மே மாத புள்ளி விவரத்தின் அடிப்படையில் இருக்கிறது. அதற்கேற்ற சாலை வசதி இல்லை.
அதற்கேற்ற சாலை வசதி இல்லைங்க.
அதான் மெயின். TRAFFIC JAM ஆகுதுன்னா அதுக்கான சாலை வசதி இருக்கணும். இப்ப மேலை நாடுகள் சிங்கப்பூரோ மற்ற நாடுகள் போனா அதற்கான சாலை வசதி இருக்கு. இப்ப சீனாவில் கூட போனா சைக்கிளை மறிச்சு கையில கொண்டு வந்து போட்டு எடுத்துன்னு போயிட்டே இருக்கலாம், மறுபடியும் அடுத்த ரோட்ல ஓட்டலாம். அப்படிப்பட்ட வசதி இருக்கிறதா என்று சொன்னால் INDIA வில் அது இல்லை. அது மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுமே பொறுப்பு இருக்கிறது. ஆகவே தான் இன்றைக்கு இப்படிப்பட்ட வாகனங்களுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு நாளைக்கு இன்னைக்கு ஆர்டிஓ அலுவலகங்களில் மூணாயிரம் வாகனங்கள் பதிவு செய்யப்படுகின்றன. இது இவ்வளவு தேவைதானா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது.
பொதுத்துறை போக்குவரத்தை பலப்படுத்தினாலே மக்களுடைய இந்த TRAFFIC JAM மற்ற வசதிகளை நிச்சயமாக செய்து தர முடியும். ஆனால் குறிப்பாக தொண்ணூத்தோராம் ஆண்டு முதல் INDIA வில் அமலாக்கப்பட்ட உலகமயம், தனியார்மயம், தாராளமயம் என்ற கொள்கையுடைய வெளிப்பாடாக இன்று பெரும் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. எல்லா விதத்திலும் சாதாரண ஏழை எளிய மக்கள் இருந்து நடுத்தர மக்கள் வரை பெரும் பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன்.
நன்றி நன்றி. தம்பி, நீங்க சொல்லுங்க, எண்பத்தி ஒண்ணுல எல்லாம் ஒன்றரை லட்சம் வாகனங்களா இருந்தது. இப்ப ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டத்தில் முப்பத்தி எட்டு லட்சம் வாகனங்களா பெருத்திருக்கு.
முப்பத்தெட்டு லட்சம்.
இந்த இப்ப நீங்க வந்து இந்த மண்ணை நேசிக்கிற ஒரு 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 மகன் நீங்க. இதுல இந்த வாகனங்கள் வெளியிடுகிற நச்சு புகை இது எந்த அளவுக்கு சுற்றுச்சூழலை பாதிக்கும்?
அதாவது நம்ம ஒரு புள்ளி விவரம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சென்னையோட மொத்த வாகன எண்ணிக்கை வந்து பன்னிரெண்டு லட்சம்.
ம்
சென்னையோட சென்னை மட்டும் எடுத்துக்கோங்க. ஐயா வந்து தமிழ்நாடு முழுக்க சொன்னாங்க, சென்னை மட்டும் பன்னிரெண்டு லட்சம் வாகனங்கள் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல.
ம்
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுல முப்பத்தெட்டு லட்சம் வாகனங்கள் இருக்கு. இந்த இந்த பனிரெண்டு வருஷத்துல இருபத்தாறு லட்சம் வாகனங்கள் கூடியிருக்கு. ஆனா சென்னையோட சாலையோட அகலமோ நீளமோ கூடவே இல்லை. அதே அளவு அகலம் தான், அதே அளவு நீளம் தான், அது கூடவே இல்லை. அப்ப இந்த இருபத்தி இந்த முப்பத்தெட்டு லட்சம் வாகனமும் சென்னை ரோடு சாலைக்குள்ள போகும்போது எவ்வளவு பெரிய நெருக்கடி உண்டாகும், எவ்வளவு புகையை வெளியே விடும், ஆனால் மக்களுக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்படும் கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். தென்கிழக்கு ஆசியாவின் ஐந்தாவது பொல்யூட்டட் சிட்டியா சென்னை ஆயிருக்கு. சாலைகள்ல மக்கள் போனா நோயோட திரும்பி வீட்டுக்கு வருவாங்கிற சூழ்நிலைக்கு நம்ம போயிருவோம். அது காரணம் வந்து வாகனங்கள் வரக்கூடிய புகை, நெரிசல். இப்ப ஒரு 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 தீர்வா வந்து சென்ற அரசு சென்ற பத்து இருபது வருஷமா ஓவர் பிரிட்ஜ் கட்டுற தீர்வா வைக்கிறாங்க. நிச்சயமா பாலங்கள் வந்து தீர்வே கிடையாது. மக்களை பொது போக்குவரத்துக்கு மாத்திரதான் வந்து தீர்வாக்க முடியும்.
ஐயா சொல்றதுதான்.
அது அதேதான் ஐயாவும் சொல்றாங்க.
பொகோட்டோ அப்படின்னு ஒரு நகரம், கொலம்பியால இருக்க ஒரு நகரம். அந்த நகரத்தோட நகர தந்தை மேயர் சொல்லியிருக்காரு, அதாவது வளர்ச்சி அடைந்த நாடு, டெவலப்டு கண்ட்ரி அப்படின்னா ஏதோ பண மத்திய தர வகுப்பினரும் ஏழை மக்களும் கார்ல போறது டெவலப் கண்ட்ரி கிடையாது. பணக்காரர்கள் பொது போக்குவரத்தை பயன்படுத்துறது தான் டெவலப் கண்ட்ரின்னு சொல்றாரு.
அருமை அருமை,
அதுதான் நம்ம முக்கியமான விஷயம். அதாவது நமக்கு வந்து இங்க வந்து நம்ம கூச்சப்படுறோம். நம்ம வந்து ஒரு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போறதுக்கோ பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்கிறதுக்கோ மெத்த படித்த மேதாவிகளாகட்டும் பெரிய கார்பரேட் முதலாளியாகட்டும் பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்கிறது கூச்சப்படுறாங்க. அந்த இது தேவையில்லை. அந்த நீங்க போகிற வாகனம் வெளியிடுற புகை எவ்வளவு மக்களை பாதிக்குது, INDIA எவ்வளவு அந்நிய செலாவணி செலவழிக்குது, அந்த ஒரு தனிப்பட்ட மனிதனும் திருந்தாவிட்டால் அது பிரச்சனை தீர்வே நமக்கு கிடைக்காது. இது ஏதோ நம்ம ஒரு கார்ல போனா நம்ம சொகுசா போலாம், ஆனா பத்து பேருக்கு வந்து காச நோய் வரும். அந்த உணர்வு நம்ம இருக்கின்ற ஒவ்வொருத்தரும் தனி போக்குவரத்தை பயன்படுத்த ஒவ்வொருத்தருக்கும் வரணும் தான் நம்ம வந்து வேண்டுகோளா வைக்கிறோம்.
நன்றி தம்பி, நன்றி. ஐயா சங்கரையன், நீங்க சொல்லுங்க, நீங்க இவ்வளவு இந்த போக்குவரத்து நெரிசலுக்கு காரணம் என்ன? இப்ப நீங்க பசுமை தாயகம் அமைப்பு வச்சு சுற்றுச்சூழலை பற்றி விழிப்புணர்வு பரப்பி வருவீங்க, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க ஐயா?
இப்போ ஒரு வாகன போக்குவரத்து அப்படின்னு நெரிசல் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, ஒரு பொருள் ஒரு மனிதர்களும் பொருட்களும் இடமாற இடம் பெயருமே தவிர வாகனம் இங்க கார்கள் தான் இடம் பெயர்ந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு கார்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு நபர் தான் பிரயாணம் பண்றாரு, அதிகபட்ச டிரைவர், ரெண்டு பேர் பிரயாணம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பஸ்ல பாத்தீங்கன்னாக்கா நாற்பதுல இருந்து எழுபது பேர் பயணம் பண்றாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு சென்னை நகரத்தை ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாக்கா, கார்களின் வேகம் வந்து மாட்டு வண்டிக்கு இணையா தான் இருக்கு. சோ இதை மாத்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம பூவுலக நண்பர்கள் சொன்ன மாதிரி பொது போக்குவரத்து முறையை நம்ம அதிகமான அளவில் எடுத்துட்டு வரணும். அப்ப எப்படி எடுத்துட்டு வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நிறைய இப்ப சென்னையை சுத்தி மெட்ரோ ட்ரெயின் விட்டுட்டு இருக்காங்க. அந்த மெட்ரோ ட்ரெயினோட அதிகமா, அதாவது குறைவான காசு செலவுல வந்து பிஆர்டி அப்படின்னு சொல்ற ஒரு திட்டம் இருக்கு. இந்த பிஆர்டி திட்டம் தான் நம்ம சென்னைக்கு, சென்னை போன்ற நகரங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு திட்டம். அந்த திட்டம் எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, மெட்ரோ ரயிலுக்கு ஒரு இருநூறு கோடி ரூபாய் ஒரு கிலோமீட்டருக்கு தேவைப்படுதுன்னு சொன்னா இருபது கோடி ரூபாயிலேயே ஒரு கிலோமீட்டர் நம்ம வந்து வடிவமைக்க வடிவமைக்க முடியும். இந்த பேருந்துல வந்து பஸ் மட்டும் தான் போகும், அவசரத்துக்கு ஆம்புலன்ஸ் போகலாம், இந்த ரெண்டு தான். ஸோ நம்ம வந்து இப்போ பயன்படுத்தும் போது பாத்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் கரெக்டா இருக்கும், நடைபாதை இருக்கும், சைக்கிளுக்கு வழி இருக்கும். இப்ப இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா சைக்கிளுக்கும் நடைபாதைக்கும் இடமே இல்லை. அப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் தூரம் போனோம்னா கார்ல போயிட்டா நம்ம ஈஸியா போகலாம் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கு. அதை மாத்தணும் அப்படின்னு சொன்னோம்னா பேருந்துல போனாதான் வசதியா இருக்கும், பேருந்துல போனாதான் எளிதில் சீக்கிரமா நம்ம இடத்தை இலக்கை அடைய முடியும்ன்ற ஒரு மாற்றத்தை நம்ம ஏற்படுத்தணும். அதுக்கு ஒரே வழி வந்து பிஆர்டி, பஸ் ரேபிட் டிரான்சிட், அதாவது துரித விரைவு போக்குவரத்து திட்டம். இந்த திட்டத்தை தமிழக தமிழக அரசு, இந்திய அரசு கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த போக்குவரத்து நெரிசலை சமாளிக்க முடியும். இல்லைனாக்கா இது இன்னும் அதிகமான பொல்யூஷனை உண்டு பண்ணும். சவுண்ட் பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன், எல்லா பொல்யூஷனையும் உண்டு பண்ணிட்டு இருக்கோம். மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி INDIA சென்று கொண்டிருக்கிறது தான் முக்கியம்.
ஐயா நீங்க சொல்லுங்க, பல மக்களுக்காக பல பொதுநல வழக்குகளை சந்திச்சவர் நீங்க. இப்ப கூட இரண்டு பையிலையும் வழக்கு கட்டுகளை வச்சுதான் இருக்கிறீங்க நீங்க. நீ நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய உங்களை இந்த மக்கள் மன்றத்துக்கு நாங்க அழைச்சிட்டு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க பேருக்கு முன்னாடியே போக்குவரத்து தான் டிராபிக் ராமசாமின்னு தான் உங்களுக்கு பேரே இருக்குது. இதை எப்படிங்க பாக்குறீங்க? இந்த சிக்கலை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இன்னைக்கு ஒரு அவசர ஊர்தி ஏதாவது ஆம்புலன்ஸ் அதுக்கு கூட வழிவிட முடியாத அளவுக்கு நெரிசல் நெரிசல் இருக்கு. அங்கலம் அங்கலமா ஊர்ந்து போற ஒரு நிலை இருக்குது. இப்ப நம்ம சங்கரையா சொல்ற வரை மாட்டு வண்டியின் வேகத்துக்கு தான் இந்த மகிழ் வந்து நகர முடியுது. ஊர்ந்து செல்கிறோம் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இப்ப இவங்க சொல்ற மாதிரி பொது போக்குவரத்து இதை வந்து நம்ம சரி பண்ணணும், அதை தான் அதிகமா பயன்படுத்தணும்னா அதுக்கு ஏற்ப நமது துறை இருக்கா? ஏன்னா பேருந்துலாம் இன்னைக்கு அவ்வளவு பாதுகா தரமா இல்லை, தொங்கி கொண்டு போறாங்க, இடிச்சு பிடிச்சிட்டு போறாங்க. பெண்கள் அதுல குறிப்பா அதை பயணம் செய்வங்களுக்கு பாதுகாப்பா இல்ல. தொடர் வண்டியோ பேருந்தோ எல்லாமே வந்து தரமற்றதா இருக்குங்கிறத மக்களுடைய கருத்து. இப்ப நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே இன்று நீங்கள் எடுத்திருக்கின்ற ஒரு நிகழ்ச்சி வெகு விரைவிலே தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கும்.
நன்றி.
இந்த மக்கள் முன்னாளுக்கு அருகிலே இரண்டு பேனா நிப்புகளை வைத்திருக்கிறீர்கள். பேனா முனைக்கு இருக்கிற ஒரு இது கத்தி முனைக்கு கிடையாது என்று சரித்திரம் சொல்லுகின்றது. இதே போன்று இன்று போக்குவரத்து நெரிசலுக்கு காரணமே திட்டமிடுதல் முறையாக இல்லை என்பதுதான். அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் ஒன்று சேர்ந்து மக்களை எப்படியெல்லாம் துன்பப்படுத்தலாமோ அந்த வகையிலே திட்டங்களை தீட்ட வேண்டியதுதான் அவருடைய கடமை என்று நினைத்துக் கொண்டிருக்கிற நிலை மாற வேண்டும். ஏன் சொல்கிறேன் என்றால், இன்றைய தினம் மக்கள் சக்தி என்பது தலைவர்களிடத்திலே முக்கியமாக இல்லை. அவர்கள் ஏதோ தங்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் தாங்கள் தான் எஜமானர்கள், மக்கள் எல்லாம் அடிமைகள், அதிகாரிகள் அடிமைகள் என்று ஒரு மனப்பான்மையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் வரிப்பணத்தை வீணடித்து திட்டமிடுதல் சரியான முறையில் இல்லாத காரணத்தினால்தான் போக்குவரத்து நெரிசலே ஏற்படுகிறது. தேவையில்லாத இடங்களிலெல்லாம் மேம்பாலங்கள், ஏதோ அவருடைய வசதிக்கு செல்வதற்காக மேம்பாலம் கட்டிவிட்டார்கள் ஒழிய மக்கள் வரிப்பணத்தை முறையாக செலவு செய்ய திறமை இருந்தாலும் அதிகாரிகள் அதை செய்வதில்லை. ஏதோ அரசியல்வாதிகளுக்கு, அரசாங்கம் ஆளுகிறவர்களுக்கு அடிமை என்று நினைத்துக் கொண்ட போக்கை மக்கள் தான் மாற்ற வேண்டும்.
நன்றி, நன்றி. இன்னும் இதை பற்றி பேசுவோம் அன்பு உறவுகளே. நீங்களும் எங்களோடு இணைந்திருங்கள் MAKKAL MUNNAL. வணக்கம் அன்பு உறவுகளே, மீண்டும் வருவோம் MAKKAL MUNNAL. சாலை விதிகளை நமது நாட்டு மக்கள், நமது மக்கள் மதிக்கிறாங்களா? இல்ல சாலை விதிகளை எப்படி பின்பற்ற வேண்டும் என்கிற பயிற்சி, அந்த கல்வி நமக்கு
அந்த பயிற்சி என்பது நான் கருதுவது பள்ளிக்கூடத்திலிருந்தே சொல்லி தரணும் சார்.
சொல்லி
பள்ளிக்கூடத்திலிருந்தே ஒரு வகுப்பு நடத்தணும், சாலை விதி எப்படி கடைபிடிப்பது என்ன நடத்தணும். அது தேவை, அரசுடைய கொள்கையோட சம்பந்தப்பட்டது.
பள்ளிக்கூடத்தில் தேவையில்லை. இன்னைக்கு சென்னை மாநகரில
அது நடத்தினால்தான் அந்த தெளிவு பெற முடியும்.
ஐயா
சென்னை மாநகரில ஒரு அடி சாலை எங்காவது சீராக இருக்கிறது என்று சொன்னால் நான் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கிறேன்.
அது கரெக்ட். நீங்க நட
எதுக்கு மேயர் எல்லாம் நேற்று கூட போட்டிருக்கேன், சாலையை நோண்டி போட வேண்டும் உத்தரவு வாங்கி இருக்கின்றேன். கண்ட வழக்கு போட போகிறேன். அப்படியே மேலே மேலே போட்டுருக்காங்க. சாதாரண மழை பெய்தால் சாலையிலே இருக்கிற தண்ணிகள் வீடுகளிலே வருகின்றது. பணம் கொடுக்கிறார்கள், இனாம் இனாம் என்று, வெள்ள நிவாரணம் என்று.
ஆமா, அது கொள்ளாடி நடந்து கொண்டு தானே இருக்குது.
எதற்காக? சாலை ஒழுங்கு இல்லை, ஒரு அடி சாலை ஒழுங்கு இல்லை. எங்காவது நிரப்பி கட்டினேன் யாராவது நான் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க தயார். இப்பொழுது சாலையை ஒழுங்குமுறை மாநகராட்சி எதற்கு, அரசாங்கம் எதற்கு, அதிகாரிகள் எதற்கு, யார் வீட்டு பணம்?
ஐயா,
டெல்லியில ஒரு போன மாசம் பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஃபைன் போட்டு ஃபைன் போட்டு அவங்களால கட்டுப்படுத்த முடியல. சரி, இப்ப டெல்லி போலீஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா, இருக்கிறவங்களை புடிச்சு எடுத்து போய் ஸ்கூல்ல விட்டாங்க. என்ன ஸ்கூல்னாக்கா அந்த டிராபிக் ஸ்கூல். பதினஞ்சு நாளைக்கு அவங்களுக்கு இதான் டிராபிக் RULES பத்தி வகுப்படுத்து வகுப்படுத்து அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணி எடுத்து திருப்பி விடுறதா வேலை. ஏன்னா ஃபைன் போட்டு ஃபைன் போட்டு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கட்டிட்டு போயிடுறாங்க. ஐயா சொன்ன மாதிரி இப்போ வந்து எல்லாருக்குமே இப்ப ட்ரைனிங் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கும்.
அது அடிப்படை கல்வியில வரணும். அது
இப்போ ஒரு ஸ்பீடு பிரேக்கர் அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த ஸ்பீடு பிரேக்கர் விபத்தை தடுக்கிறதுக்கா இல்ல விபத்தை அதிகப்படுத்துறதுக்கானே தெரியல.
இன்னைக்கு தமிழகத்தை உருவாக்குறதுக்கு
இல்ல இருங்க கொஞ்சம் ஒரு நிமிஷம். இந்த இந்த ஸ்பீடு பிரேக்கரோட அளவு பாத்தீங்கன்னாக்கா ஆறு அங்குலம் உயரமும் ஒரு மீட்டர் நீளமும் இருந்தா அது பேர் ஸ்பீடு பிரேக்கர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கருப்பு வெள்ளையில ஜீப்ரா கிராஸ் இருக்கணும். அது ஒரு இருபது அடி முப்பது அடி தூரத்துல இருந்தே வரும்போது இரவு பகல் எப்ப வேணாலும் அது லைட் போடும்போது ரிஃப்ளெக்டிவ், அதாவது என்ன சொல்றது, ஒளிரும் ஒளிரும் தன்மையோட ஒரு பெயர் பலகை அங்க இருக்கணும்.
ரிஃப்ளெக்டர் இருக்கணும், ரிஃப்ளெக்டர் இருக்கணும்.
அப்பதான் அந்த தூரம் இருந்து வரும்போதே பார்த்துட்டு இங்க வந்து ஸ்பீடு பிரேக்கர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை தாண்டி அவங்க போவாங்க. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மினிஸ்டரோட பையன் வந்து இந்த விபத்துல இறந்து போனார், ஹைகோர்ட் வாசல்ல இறந்து போனாரு.
ஹைகோர்ட் வாசல்ல இன்னமும் பண்ணல ஒன்னாங்க
அப்ப செய்தி அப்ப செய்தி என்ன வாசிக்கிறாங்கன்னா, விபத்தில் ஹெல்மெட் அணியாமல் சென்றார், இறந்து விட்டார் அப்படின்னு. அது ஒரு செய்தி.
தவிர அதான்
அது அந்த செய்தியை நான் பார்த்துட்டு உடனே ஏதோ ஒரு தொலைக்காட்சியில நான் போன் பண்ண, ஐயா நீங்க சொல்ற செய்தி தப்பா இருக்கு, இது வந்து அவர் வந்து ஹெல்மெட் போடாதனால சாவல, ஹெல்மெட் போடாதனால இந்த விபத்து நடக்கல, இந்த விபத்து நடந்த காரணத்தை சொல்லுங்க, இந்த விபத்து நடந்த காரணம் ஸ்பீடு பிரேக்கர், ஸ்பீடு பிரேக்கர் வந்து விபத்தை தடுக்கிறதுக்கு தான் இருக்க தவிர விபத்தை உருவாக்க இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
விளம்பரம். ஸ்பீட் பிரேக்கர் தண்ணி, ஸ்பீட் பிரேக்கர் தண்ணி.
அம்மா இது இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நாங்க பாக்கல சார், இமீடியட்டா நாங்க மாத்திக்கணும். ஸ்க்ரோலிங் உடனடியா ஒரு பத்து நிமிஷம் நான் பாத்துட்டு இருக்கும்போது அந்த ஸ்க்ரோலிங்கை மாத்தி போட்டாங்க.
நன்றி தம்பி. இப்ப மற்ற நாடுகள்ல எல்லாம் சாலை விதிகளை சரியாக மதிக்கிற போக்கை நம்ம பார்க்கிறோம். இந்த சாலையை கடக்கும் போது அறுபது கிலோமீட்டர் வேகத்துல தான் நீங்க பயணம் செய்யணும்னா அதை அப்படியே கடைபிடிக்கிறாங்க. இந்த சாலையில் வந்து இப்ப அங்க வந்து நடந்து போறவர்களுக்கு முதன்மைத்துவம் கொடுக்கறத இங்கே நம்ம போக்குவரத்து காவலர்கள் நிறுத்தினா கூட அதை க அதுக்கு கட்டுப்படுறது இல்லைங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா அங்க வந்து அவங்களே வந்து சரியாக நிற்பாங்க. அந்த நடந்து போறவர்களுக்கு தான் முதன்மையான முன்னுரிமை கொடுக்கப்படும். இப்ப இதெல்லாம் வந்து அங்க ஒரு குறிப்பிட்ட அளவு தான் தவறுகள் பொறுத்து கொள்ளப்படுது. அதுக்கு மேல போனா உரிமம், ஓட்டுநர் உரிமம் பறிச்சுக்கிறாங்க. இப்ப அந்த மாதிரியான விதிமுறைகள் நமது நாட்டுல இல்லாதனாலதான் இந்த சாலை சாலை விதிகளை நமது மக்கள் இப்படி மீறுகிற போக்கு இருக்கா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நம்ம நாட்டுல வந்து விதிமுறைகள் இல்லைன்னா சொல்ல முடியாது, விதிமுறைகள் இருக்குது. அதை வந்து கடைபிடிக்கிறோமா, அதை அதை வந்து அதை நிர்வாகமும் காவல்துறையும் அதை வந்து ஒழுங்குபடுத்துறாங்களா, அதை வந்து கண்காணிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை நமக்கு இருக்கு.
கடைபிடிக்க
இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு பதினெட்டாயிரம் உயிர்கள் நம்ம இழக்கிறோம் விபத்துகள்னால. பதினெட்டாயிரம் உயிர்கள் ஒரு வருஷத்துக்கு இழக்கிறோம் தமிழ்நாட்டுல மட்டும்.
தமிழ்நாட்டுல மட்டும்
இன்னைக்கு INDIA முழுவதும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட உயிர்கள் நம்ம இழக்கிறோம் விபத்துகள்னால, சாலை விபத்துகள்னால மட்டுமே.
சாலை விபத்துகள்.
அப்ப நீங்க வந்து இந்த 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 விபத்துகள் நடக்கிற இடங்கள்லாம் வந்து குறிப்பிட்ட இடங்கள் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டோட நெடுஞ்சாலைகள் முழு முழுக்க எடுத்தீங்கன்னா ஒரு நூறு இடங்கள்ல நீங்க குறிச்சிடலாம், போட்டிருப்பான்,
இல்ல எழு போகும்போதே கூட எழுதி வைக்கிறாங்க, இது விபத்து பகுதி, கவனமாக செல்லவும்.
செல்லவன் போட்டிருப்பான்.
ஆனா அதை சரி செய்யறது இல்ல, எழுதி வச்சா கடமை முடிஞ்சதுன்னு நினைக்கிறாங்க.
சரி, கரெக்ட், அதே தான் சொல்றேன். இப்ப ஸ்பீட் கன்னோட ஒரு போலீஸ் வாகனத்தை எப்போ நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அங்க வந்து முக்காவாசி வாகனங்கள் அதிகமாக வேகத்தோட போகும்போது அந்த விபத்துக்கு நடக்குது. எண்பது கிலோமீட்டர்ல போகணும்னு இருந்தா நூத்தி இருபது கிலோமீட்டர்ல போவாங்க. ஒரு ஸ்பீட் கன்னோட ஒரு போலீஸ்காரனா கொஞ்சம் ஓரளவுக்கு அதை கட்டுப்படுத்தி போக முடியும். ரெண்டாவது பக்கத்துலேயே ஒரு ஆம்புலன்ஸ் இருக்க வைக்கிறோம். இந்த தமிழ்நாடு முழுக்க ஒரு நூறு இடங்கள்ல இந்த மாதிரி நூறு இடங்களை குறிச்சு எங்கெங்கெல்லாம் அதிகமான விபத்துகள் நடக்குதோ அந்த நூறு இடங்கள்ல ஒரு போலீஸ் வாகனத்தையும் ஒரு ஆம்புலன்ஸையும் நிப்பாட்டுறது எவ்வளவு உயிர்களை நம்ம காப்பாற்ற முடியும். பதினாறு பதினெட்டாயிரம் உயிர்கள் வருஷத்துக்கு நம்ம இழக்கிறோம். அதுல ஒரு இருபது சதவீதம் நிச்சயமா நம்ம காப்பாற்ற முடியும். ஏன்னா இந்த விபத்து நடந்தோடனே ஒரு மணி நேரத்துக்குள்ள கோல்டன் அவர்னு சொல்றாங்க. அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள சரியான முறையான சிகிச்சை அளிக்கப்பட்டால் நிச்சயம் உயிரை காப்பாற்ற முடியும். அந்த போற உயிர் வந்து போற உயிர் வந்து ஒரு உயிர் கிடையாது. அவரை நம்பி வந்து எத்தனையோ குடும்பங்கள், மகன்கள் இருக்கலாம், மகள் இருக்கலாம், தம்பி இருக்கலாம், அண்ணன் இருக்கலாம், தங்கச்சி இருக்கலாம், எவ்வளவு விஷயங்கள் சார்ந்தப்பட்ட விஷயம் தான் அந்த அந்த ஒரு உயிர். ஆக நிச்சயமாக இந்த மாதிரி நடைமுறைகளை நம்ம வந்து கொண்டு வர முடியும். ஐயா சொன்ன மாதிரி பள்ளியிலிருந்தே அந்த போக்குவரத்து விதிமுறைகள் வந்து நம்ம வந்து குழந்தைகள் கத்துக் கொடுக்க ஆரம்பிச்சணும். மேல்நாட்டுல வந்து அதெல்லாம் பண்றாங்க. நடைபாதைகளுக்கு நம்ம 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 நாட்டுல மதிப்பே கிடையாது. அது நடை என்ன அர்த்தம் ஆகுதுன்னா, நடந்து போற வந்து ஒண்ணுக்கு வக்கத்தவன், அவன் உயிருக்கு இந்த நாட்டுல மதிப்பு கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வந்து நிச்சயமாக நமக்கு வந்து வெளிப்படுது. பொது போக்குவரத்துனா அலட்சியமா இருக்குது. எந்த ட்ரெயின் கோச்சும் சுத்தம் பண்றது கிடையாது. அதாவது ஒரு மிக இந்தி
இல்ல, அதான் பொது போக்குவரத்து தரமா இருக்கா? ஏன்னா மக்கள் நம்பி பயணி.
தரமா கிடையாது, நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. நீங்க ரயில்வே கோச்சுக்குள்ள போறதுக்கு எனக்கு பயமா இருக்குது. நான் இங்க இருந்து நம்ம சொந்த ஒரு திருநெல்வேலி போகும்போது கரப்பாம்பூச்சி ஓடுது, எலி ஓடுது. அப்புறம் எப்படி நான் வந்து பொது போக்குவரத்தை பயன்படுத்துவேன்?
இன்னும் இதை பற்றி பேசுவோம் அன்பு உறவுகளே. நீங்களும் எங்களோடு இணைந்திருங்கள். MAKKAL MUNNAL.